பாமகவுடைய தலைவர் தியாகச்செம்மல் கோக்காமணி அவர்கள் பேசுவார்கள்.
நம்முடைய பெருமைக்குரிய மண்ணில் சுட்டெரிக்கும் வெயிலில் மோசடி நிர்வாகம் என்எல்சியை கண்டித்து நம்முடைய மண்ணை காப்போம், மக்களை காப்போம் என்று போராட வந்திருக்கிற இந்த போராட்டத்தினுடைய தலைவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர், மத்திய சுகாதாரத்துறையின் சாதனை முன்னாள் அமைச்சர், தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர், பெருமதிப்பிற்குரிய நாளை தமிழகத்தை ஆள்வதற்கு இவர் தகுதியான முதலமைச்சர் என்று எல்லா தரப்பு மக்களாலும் எதிர்பார்க்கிற மதிப்பிற்குரிய மருத்துவர் ANBUMANI அவர்களே, கலந்து கொண்டிருக்கிற, பேசியிருக்கிற, போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிற மதிப்பிற்குரிய விருதை வள்ளல் ஆர்ஜி அவர்களே, மதிப்பிற்குரிய பூத்த அருள்மொழி அவர்களே, அன்பிற்குரிய பல தாமரைக்கண்ணன் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, கலந்து கொண்டிருக்கிற சகோதரி திலகபாமா அவர்களே, மாவட்ட செயலாளர்கள் அன்பிற்குரிய ரமேஷ் சுரேஷ் அவர்களே, முத்துகிருஷ்ணன் அவர்களே, ஆறுமுகம் அவர்களே, செல்வ மகேஷ் அவர்களே, இன்னும் கலந்து கொண்டிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்களே, மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகளே, அருமை சகோதர சகோதரிகளே, தொலைக்காட்சி நண்பர்களே, பாதுகாப்பு கொடுத்துக் கொண்டிருக்கிற, அனுமதி வழங்கியிருக்கிற காவல்துறை நண்பர்களே, அனைத்திற்கும் மேலாக எதையும் சாதிக்க வல்ல வெட்டிவா என்று சொன்னால் கட்டி வந்து காலடியில் வைக்க இருக்கிற வீரமிக்க இளம் சிங்கங்களே, உயிரினும் மேலான பாட்டாளி சொந்தக்காரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு வணக்கம். இந்த போராட்டத்தினுடைய தலைவர் சென்னை ANBUMANI அவர்கள் இந்த போராட்டத்தின் நோக்கத்தை பற்றி அதிகம் பேச இருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் அவர் பேசுகிற பேச்சை, எடுக்கிற முடிவை நீங்கள் இறுதி வரை காப்பாற்றக்கூடியவர்கள் அமைய வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது மிக முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டம். நான் குறிப்பிட்டதைப் போல இந்த மண்ணை காப்போம், மக்களை காப்போம், அதற்கான போராட்டம். இது யாருடைய மண்? நம்முடைய மண், நம் மக்களுடைய மண். இன்னும் மண்ணை இழந்து விட்டோம், இன்னும் மக்கள் வாழ்வழந்து நிற்கிறோம். அதை காப்பதற்கான போராட்டம். எனக்கு ரொம்ப வருத்தம். இதுக்கு முன்னால மருத்துவரையா பல கட்ட போராட்டங்களை நடத்தினார். இதே மண்ணில் நம்முடைய சென்னை ANBUMANI அவர்கள் தலைமையில போராட்டம் நடந்தது. பல போராட்டங்களை நடத்தினோம். நமக்கு விடியல் ஏற்படல. இந்த பிரச்சனையை நாங்கெல்லாம் சட்டமன்றத்தில் பேசணும், தீர்மானம் போட்டு மத்திய அரசுக்கு அனுப்பணும். இன்னைக்கு வரைக்கும் விடியல் ஏற்படல. இது என்எல்சி நிறுவனம். இந்த என்எல்சி நிறுவனத்தை மாத்தி என்எல்சி இந்தியா நிறுவனம் மாத்தி இருக்கிறாங்க. இன்னும் போக போனா இது என்எல்சின்னு சொல்லாதீங்க. இங்க வந்திருக்கிற மோசடி கும்பலே, கொள்ளையர்களே, இத நார்த் இந்தியன் கார்பரேஷன் என்ஐசின்னு மாத்துங்கடா, மாத்துருவீங்க. இன்னும் ஏமாந்த இங்க இருக்கிற தமிழர்கள்லாம், எங்க மக்கள்லாம் ஏமாந்தா இது என்எல்சி இப்ப என்எல்சி இந்தியான்னு மாத்துறீங்க, இது நார்த் இந்தியன் கார்பரேஷன் என்ஐசின்னு மாத்துருவீங்க. இன்னும் விட்டா இது நான் தமிழ்நாடு கார்பரேஷன் என்டிசின்னு மாத்துருவீங்க. அயோக்கிய நாய்களா, நான் உங்களை அன்பா கேட்கறது மட்டும் இல்ல, யாருடைய மண்ணு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழுல ஆரம்பிச்சீங்க, இல்ல இல்ல ஐம்பத்தி ஏழுல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்தது? மக்கள் எல்லாம் நிலத்தடியில் இருக்கிற இந்த கருப்பு வருமானம் இதை எங்க கொண்டு போறீங்க? வடநாட்டுக்கு போறீங்க. இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் இளிச்சவாய மக்களா? நிலம் கொடுத்தவங்களுக்கு வேலை வேண்டாமா? ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நிரந்தரம் வேண்டாமா? அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்றவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டாமா? ஆகவே நான் எச்சரிக்கையாக சொல்லுகிறேன், மருத்துவரையா அவர்களும் சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள், நம்முடைய போராட்டத்தின் தலைவர் ANBUMANI அவர்களும் சொல்லுகிறார்கள், இந்த போராட்டம் முதல் கட்ட போராட்டம், இதுவரை நடந்த போராட்டம் போல் இருக்காது. இனி வரக்கூடிய போராட்டம் மிகப்பெரிய கிளர்ச்சியை உண்டாக்கும். இந்த என்எல்சி மண்ணிலே கடலூர் மாவட்டத்தில் நடக்கிற போராட்டம் இது தமிழ்நாடு தழுவிய போராட்டமாக மாறும். காரணம், இது தமிழ் மண்ணை காக்கிற போராட்டமாக வெடிக்கும். இது எங்க உரிமை. என்ன நடந்தது இன்னைக்கு? ஒரு ஏக்கர்ல நூத்தி இருபது கோடி லாபம் கிடைக்குது, மூணு கோடி செலவு, மீதி எவ்வளவு மிச்சம்? மூணு கோடி கூட இல்ல. யாரு கொடுக்கிற? கொள்ளையடிக்கிற. யாருக்கோ தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்து அவங்க கொள்ளையடிக்கிறாங்க. இங்க வந்திருக்கிறவங்க வடநாட்டுக்காரங்க. இந்த வடநாட்டுக்காரன் என்ன பண்றான்? பினாமி பேர ட்ரஸ்ட்னு ஒரு ஆரம்பிச்சு, அறக்கட்டளை ஆரம்பிச்சு, இங்க வர்ற வருமானத்துல அங்க போய் கோயில் கட்டுறாங்களா, பள்ளிக்கூடமா, தண்ணி வசதி எல்லாம் செய்யறாங்க. அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் இளிச்சவாயங்களா? நாங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? ஆகவே இனி நாங்கள் பொறுக்க மாட்டோம், பொங்கி எழுவதற்கு தயாராகிவிட்டோம். எங்கள் இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள். இனி இந்த போராட்டம் சாதாரண போராட்டமாக அமையாது. என்எல்சி நிர்வாகமே, இது முதல் கட்ட போராட்டம் என்பது மட்டுமல்ல, இது ஒரு முடிவுக்கு வரக்கூடிய போராட்டம். இனி ஐயாயிரம் ஏக்கர் எடுக்க போறேன்னு சொல்றீங்க. ஐயாயிரம் ஏக்கர் எடுக்கிறதுக்கும் சரி, இதுக்கு முன்னால நிலம் கொடுத்தவங்களுக்கும் அதை பங்குதாரரா முதலாளிகளா மாத்துங்க. ஒருத்தருக்கு வேலை கொடுங்க, இருபத்தி லட்சம் கொடுத்துட்டு அப்புறம் எடுங்க. இல்லைன்னா ஆர்ச்சி சொன்னார்ல, ஒரு சென்ட் நிலம் இல்ல, ஒரு கையளவு மண்ணு கூட கொடுப்பதற்கு எங்கள் மக்கள் தயாராக இல்லை. இதை உறுதியாக சொல்லுகிறோம், எச்சரிக்கையாக சொல்லுகிறோம். என்எல்சி நிர்வாகமே, இந்த போராட்டத்திற்கு பிறகு உங்கள் நிலைமை மாற வேண்டும்.
மாறுவதோடு மத்திய அரசையும் எச்சரிக்கிறோம். மத்திய அரசை உடனடியாக பாடம் புகட்டு தனியாருக்கு விற்காது எச்சரிக்கை செய்கிறோம். தமிழ்நாடு அரசு, மாநில அரசு தூங்காது, நம்முடைய உரிமையை வடநாட்டுக்கு பறிகொடுக்காதே என்று தமிழ்நாடு அரசையும் எச்சரிக்கை செய்கிறோம். ஆகவே இங்கு வந்திருக்கிற அருமை சகோதர சகோதரிகளே, இளைஞர்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். நாம் மண்ணை காப்பதற்கு, விடியலை உருவாக்குவதற்கு ஒன்று திரள்வோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி கிட்டு வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று உறுதியேற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு முடித்துக் கொள்கிறேன்.
அடுத்தபடியாக தேர்தல் பணிக்குழு தலைவர் அருள்மொழி அண்ணன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
மதிப்பிற்குரிய வருங்கால முதலமைச்சர் டாக்டர் ANBUMANI ராமதாஸ் அவர்களே, தியாகச்செம்மல் ஜி கே மணி அவர்களே, எனது அன்பிற்குரிய சகோதரர் டாக்டர் கோவிந்தசாமி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற மற்ற நிர்வாகிகளே, மாவட்ட பொறுப்பாளர்களே, ஒன்றிய செயலாளர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த நிர்வாகிகளே, இங்கு குழுமி இருக்கின்ற எனது அருமை பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த N L C நிர்வாகத்தை எதிர்த்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு போராட்டம் நடத்தியவன் நான். அந்த போராட்டத்திலே நம்மை எல்லாம் N L C நிர்வாகம் ஏமாற்றிவிட்டு என்னை பிடித்து குண்டர் சட்டத்திலே சிறைச்சாலையில் போட்டது. அந்த குண்டர் சட்டத்திலிருந்து மீண்டு வந்த பிறகு இந்த N L C நிர்வாகிகளாக வந்தவர்கள் அத்தனை பேரும் எந்தெந்த விதத்திலே ஏமாற்றலாமோ அந்தந்த விதத்திலே நம்மளை எல்லாம் ஏமாற்றி வந்தார்கள். அதாவது இதை பற்றி சுருங்க சொல்ல வேண்டுமானால், இந்த N L C நிர்வாகத்திற்கு சட்டப்படி நம்மிடத்திலே நிலம் எடுப்பதாக சொன்னார்கள். ஆனால் இந்த N L C நிர்வாகத்தை சட்டப்படி நடத்தாமல் அவர்கள் மனம் போல குறுக்கிக் கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சட்டப்படி எடுத்தவர்கள் சட்டத்தை மதிக்கவில்லை. இந்த நிலம் கொடுத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பு தருகிறேன் என்று சொல்லித்தான் நிலம் எடுத்தார்கள் இந்த சண்டாளர்கள். ஆனால் இவர்களுக்கு நிலம் கொடுக்க முடியாது, இந்திக்காரனுக்குத்தான் நிலம் கொடுக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். இவர்களுக்கு தகுந்த பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மக்கள் திரண்டு வருகிற நேரத்தில் அவர்களை எல்லாம் எப்படி வளைக்க வேண்டுமோ அப்படி வளைக்கிறார்கள், எப்படி ஏமாற்ற முடியுமோ அப்படி ஏமாற்றுகிறார்கள். இன்றைக்கு கூட பார்த்தால் நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் என்ற இந்த பெயரை நெய்வேலி என்ன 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 பெயரிட்டிருக்கிறார்கள்? நிலக்கரி இந்தியா, N L C India. இதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அவன் பேர் நாம ஏத்துக்கணுமா? நாம ஏற்றுக்கொள்ள கூடாது. காந்தியார் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராட்டம் நடத்திய போது உன்னை ஒத்துழையாமை இயக்கம் என்று நடத்தினார், உன்னோடு ஒத்துழைக்க மாட்டேன் என்று. நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், முப்பது ஆண்டு காலமாக போராடிய என்னுடைய வாயால் சொல்லுகிறேன், என்னை பழிவாங்கிய என்எல்சி அரசாங்க என்எல்சி நிர்வாகத்தை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஏ சண்டாளர்களே, இந்த பகுதி மக்கள் இந்த நிர்வாகத்திற்கு இனி ஒத்துழைப்பு தர மாட்டார்கள் என்று நான் சொல்லுகிறேன். ஒத்துழைக்கலாமா இவர்களோடு? இப்ப யாரோ ஒருத்தன் வந்திருக்கிற ஆச்சாரியான்னு, நம்ம பகுதியிலெல்லாம் ஆச்சாரியான்னு சொன்னா அதுக்கு என்ன சொல்றது? கர்மாதி மந்திரம் சொல்றவன்னு பேரு. அந்த மாதிரி கர்மாதி மந்திரம் சொல்ற பையன்லாம் இங்க வரான். யார் இவன்? இவனுக்கு என்ன தெரியும்? ஆனா லாபம் மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறுங்கிறான். லாபம் மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கோடிக்கு மேலங்கிறான். ஆனா நான் என்ன சொல்றேன், பொதுத்துறை நிறுவனம்னா சட்டம் சொல்லுது. அந்த பொதுத்துறை நிறுவனத்துல அரசாங்கம் பாதி பங்கு, அதுல பணம் கொடுக்கறவங்க எல்லாம் பாதி பங்கு. அப்படி இந்த நிர்வாகம் ஒழுங்கா இனி நடக்கணும்னா, மக்கள் ஆதரவோடு நடக்கணும்னா, மத்திய அரசுக்கு பாதி பங்கு, நிலம் கொடுத்த மக்களுக்கு பாதி பங்கு என்று கொடுக்க வேண்டும். நாமெல்லாம் என்எல்சி ஒப்பந்த வேலை தொழிலாளிகள் அல்ல, நாமெல்லாம் இந்த என்எல்சியில இருக்கிற தொழிலாளர்கள் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. என்எல்சியின் பங்குதாரர்கள் என்று உரிமையோடு சொல்ல வேண்டும். அப்ப வருவானா தெலுங்க, மலையாளத்தான், கன்னடத்துக்காரன் வருவானா? இப்ப போட்டு வச்சிருக்கிறானே, எந்த நோக்கத்திற்காக நிலம் கொடுக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்காகத்தான் நிலத்தை பயன்படுத்த வேண்டும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருஷத்திய நில ஆர்ஜித திருத்த சட்டம். ஆனா நிலக்கரி எடுக்க வேண்டிய நிலத்துல இன்னைக்கு சோலார் போடுறான், நீ என்னென்னவா போடுறானே. நான் மட்டும் அந்த இளமையோடு இருந்தால் இந்த சோலார் போட்டிருக்கிறதெல்லாம் பிச்சை அடிச்சு உடைச்சு விடுவேன். ஆனா இப்ப உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த துடிப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதனாலதான் இப்ப நான் என்ன பண்றேன், இன்னைக்கு நம்மால போற முடியாதுன்னு சொல்லி வளையாத கரம் கொண்டிருக்கிற, வளையாத நெஞ்சுரம் கொண்டிருக்கிற டாக்டர் ANBUMANI ராமதாஸ் அவர்களை இந்த போராட்டத்தை நடத்த சொல்லி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற நீங்கள் எல்லாம் அவருக்கு எல்லா கிராமமும் ஒன்று சேர்ந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அவருடைய தலைமையிலே இந்த நிர்வாகம் மக்களுக்கெல்லாம் பங்கு கொடுக்கிற நிர்வாகமாக, மக்களின் நிர்வாகமாக மாற்றி தரப்பட வேண்டும். குடி தண்ணீர் முதல்ல கிடைக்கணும். இங்க இருக்கிற மக்களுக்கு குடி தண்ணீர் குடிச்சுட்டு நீ கொழா போட்டு சென்னைக்கு எடுத்துட்டு போகணும். ஆனா இங்க இருக்கிற மக்களுக்கு தண்ணியை கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? அதனால மிகுதியை நம்முடைய இளவல் டாக்டர் ANBUMANI ராமதாஸ் அவர்களும் தியாகச்செம்மல் அவர்களும் பேச இருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து போராடுங்கள், வெற்றி கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக கட்சியினுடைய மாநில சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் விருது மருத்துவர் ஆர் கோவிந்தசாமி அவர்கள் பேசுமாறு அழைக்கிறோம்.
கடும் வெயிலையும் பொருள்படுத்தாமல் எனது அன்பு உறவுகள் இருக்கின்ற நானும் உங்களில் ஒருவனாக இருக்கின்றேன் என்று கூறி நிற்கக்கூடிய வருங்கால தமிழகத்தினுடைய தலைவிதி நிர்ணயிக்கக்கூடிய மருத்துவர் ANBUMANI அவர்களே, அனைத்து நிலையிலும் உள்ள நிர்வாகிகளே, அரும்பு மீசை முளைத்த இளைஞர் பட்டாங்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து ஏறக்குறைய முப்பது வருஷமா மருத்துவர் ஐயா அழைச்சி போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த நெய்வேலி நிறுவனம் எதையும் கண்டுக்கல. நம்ம வீட்டு பொம்பளைங்க அவன் வீட்டுல போய் வேலை கூலி வேலை செய்யுது, வீட்டுல போய் பாத்திரம் கழுவுது. வடநாட்டுக்காரன் வந்து ஏசில உட்கார்ந்துருக்கான் போட்டு மாட்டு கொட்டாக்கு ஏசி போடுறான். இதெல்லாம் நம்மளால அனுமதிக்க முடியாது. இதையெல்லாம் கண்டிச்சுதான் இப்ப போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். அடுத்தது நெய்வேலி எக்ஸ்பென்ஷன் அங்க வருது. எங்க வருது? கம்மாபுரம், சாத்தப்பாடி, செருவாரப்பூர், விளக்கப்பாடி, எங்க ஊரு தர்மபுரம் வருது. வா மோகன வா, அந்த பக்கம் வா. ஒரு இன்ச்சு கூட விட மாட்டோம், ஒரே ஒரு இன்ச்சு கூட விட மாட்டோம். அங்க வந்து ஒழுங்கா நிலத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் ஒரு நஷ்டம் கொடுக்கணும், ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கணும். வீட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு வேலை கொடுக்கணும், அப்ரண்டிஸ் முடிச்சவங்களுக்கு வேலை கொடுக்கணும். கொடுக்காத வரைக்கும் அந்த பக்கம் வந்த நான் ஜாக்கிரதை நறுக்கணும் நறுக்கு நான் இருக்கேன் வா. மருத்துவர் ANBUMANI அவர்களை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நான் ஆட்டி காட்டுவேன். ஜாக்கிரதை. நெய்வேலி நிறுவனம் ஒழுங்கா முடிவெடு. ஆச்சாரியா அவர்களே திரும்பி போ, இல்லாட்டினா எங்க நிலத்தை திருப்பி கையில கொடுத்துட்டு ஓடி போ. நன்றி, வணக்கம்.